ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. வாழ்க்கையிலே ஆண்டவரே பலவிதமான சோதனைகள் வரும் பொழுது, ஆண்டவரே கவலைகள் கஷ்டங்கள் வரும் பொழுது எங்கள் தேவன் எங்களை கைவிடவில்லை ராஜா. எங்களை இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி ராஜா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரதலமா ஷிகரா தூனா பாரா தூனாபா. ஆண்டவரே இந்த காலை வேளையை ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும், எங்களை தைரியப்படுத்தும், எங்களை உற்சாகப்படுத்தும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே இன்னும் உம்முடைய கிருபைகளை அளவில்லாமல் ஊற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நாங்கள் ஒடுங்கி போவது இல்லை. ஹalleluya. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் எங்களை ஒருபோதும் கைவிடுவது இல்லை ராஜா. ஆண்டவரே எங்களை விட்டு விலக மாட்டீர் ஆண்டவரே. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களோடு நீர் கூடவே இருக்கிற தெய்வமாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று வாக்கு மாறாத தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலே சொன்னவைகளை ஆண்டவரே அப்படியே நிறைவேற்றுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya. இன்னும் பெரிய காரியங்களை ஆண்டவர் எங்களுக்கு செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. தடைகள் எல்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹalleluya, ஹalleluya. வாசல்கள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹalleluya. எல்லா போராட்டங்களும் மாறட்டும், எல்லா கஷ்டங்களும் மாறட்டும், வியாதிகள் பலவீனங்கள் மாறட்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரேகாதலமா ஷிகரா தீமாரா தூனாமா. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya. எல்லா தடைகளையும் மாற்றுங்கப்பா, எல்லா போராட்டங்களையும் மாற்றுங்க ராஜா. ரேகா தீமா ஹதலமா ஷேமரா தூனாமா. இந்த காலை வேளையிலே உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும், எங்களை மூடி கொள்ளட்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பும், உம்முடைய மகிமையினால் எங்களை மூடிக்கொள்ளும். ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இன்னும் பெரிய காரியங்களை என் தேவன் இன்றைக்கு செய்யும் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ரதலிமா ரஷிகரா தூரா மல ரத நபா ரீமா கதலிமா ரா ஷேரதியாந்த நபா. இன்னும் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. ஜெப ஆவியை ஊற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஜனங்கள் ஜெபிக்கிறதை இன்னும் அதிகரிக்க கர்த்தர் கிருபை தருவீராக. எங்கள் ஜெபங்கள் தூபம் போல் எழும்பட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மகிமையின் தேவனே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தடைகளை நீக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும். எங்கள் வீடுகள் ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ரட்சிப்பு உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட தடைகளோடு ஜனங்கள் வாழுகிறார்கள், அவைகளிலிருந்து விடுவிக்கப்படுவார்களாக ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தெரியாமல் கர்த்தருடைய சமூகத்தை ஆண்டவரே நாடாமல் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதில் எவ்வளவு விடுதலை இருக்கிறது என்பதை அவர்கள் உண்மையாய் கண்டுகொள்ளத்தக்கதாக ஆண்டவர் தாமே உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வியாதிப்பட்டு இருக்கிறவர்களை விடுவியும் ஆண்டவரே. பிசாசின் போராட்டங்களோடு காணப்படுகிறவர்களுக்கு தேவையான விடுதலைகளை இன்றைக்கு எங்கள் மூலமாய் தாரும் ஆண்டவரே, தாருமையா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். எங்கள் சரீரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. சரீரத்தில் காணப்படுகிற எல்லா கஷ்டங்கள் ஆண்டவரே, பலவீனங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா துன்பங்களை மாற்றும், எல்லா வேதனைகளை மாற்றும் ஆண்டவரே. மாத்திரை மருந்துகளை அதிகமாய் உட்கொண்டு கொண்டிருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை தாரும். மருத்துவத்தை அல்ல, தேவனை நாடி விரும்பி ஆண்டவரே விடுதலைகளை பெற்று வாழ ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற VBS ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஏராளமான பிள்ளைகளை கொண்டு வருகிறீர். நன்றி ஆண்டவரே. அப்பா, அவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. புதிய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும். அவர்கள் வாழ்க்கை செழிக்கட்டும், வளரட்டும், பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பயன்படுத்தும் எங்களை, தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மையே பற்றி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. வேறு யாரையும் நாங்கள் நாடவில்லை, உம்மையே நாங்கள் பற்றி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வெட்கமடையாதபடி செய்யும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இன்றைக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஜெப தேவைகளோடு வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். காலை வேளையிலேயே எவைகளுக்காக உம்முடைய பிள்ளைகள் வேண்டிக் கொள்ளுகிறார்களோ அவைகளுக்கு உரிய பதில்களை ஆண்டவர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எல்லாருடைய தேவைகளையும் சந்திங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அல்லவா ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் தேவைகளை சந்திப்பீராக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. Thank you Lord. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடுவோம் சேர்ந்து. ஹல்லேலூயா. Praise the Lord. பெயர் சொல்லி அழைத்த என் தேவன் அவர் உண்மை உள்ளவர், என் தலையை உயர்த்துவார். ஜீசஸ். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். உன் தலையை உயர்த்துவா, உன்னை மேன்மைப்படுத்துவா. உன் தலையை உயர்த்துவா, உன்னை மேன்மைப்படுத்துவா. பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். மலைகளெல்லாம் உன் வழிகளாகும், உன் பாதைகள் உயர்த்தப்படும். மலைகளெல்லாம் உன் வழிகளாகும், உன் பாதைகள் உயர்த்தப்படும். வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார், கீழாக்காமல் உன்னை மேலாக்குவார். வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார், மேலா.
உன்னை மேலாக்குவார், உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார், உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மையுள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மையுள்ளவர். கர்த்தரே உந்தன் மேய்ப்பராவார், உன் கண்ணீரை துடைத்திடுவார். கர்த்தரே உந்தன் மேய்ப்பனாவார், உன் கண்ணீரை துடைத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார், உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். கரம் பற்றி நடத்தும் கர்த்தரவர் உன் கவலைகள் போக்கிடுவார். கரம் பற்றி நடத்தும் கர்த்தரவர் உன் கவலைகள் போக்கிடுவார். தாயை போல உன்னை தேற்றிடுவார், தாபரமாய் உன்னை அணைத்திடுவார். தாயை போல உன்னை தேற்றிடுவார், தாபரமாய் உன்னை அணைத்திடுவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிப்போம்.
சேர்ந்து வாசிப்போம். ஆதியாகமம் 35:18. மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பெனோனி என்று பெயரிட்டாள். அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டான். அல்லேலூயா. இந்த வார்த்தைகளை அடிக்கடி எண்ணுவது உண்டு. என் பேர் அதனால. ஸ்தோத்திரம். பென்யமீன், பெஞ்சமின். இந்த இடத்தில் நாம் கவனிக்கிற ஒரு காரியம் என்னவென்றால், யாக்கோபினுடையதான மனைவி ராகேல் மரண காலத்தில் பெத்தேலுக்கு அருகே வரும் பொழுது அவளுக்கு மரணம் ஏற்பட போகிறது. அந்த சமயத்திலே அவள் இந்த குழந்தையை பெற்றெடுக்கிறாள். வீடுகளிலே பெயர் வைக்கும் பொழுது சூழ்நிலை பெயர்கள், காரண பெயர்கள், அவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறதோ அதற்கேற்ற பெயர்கள் என்று சொல்லி முற்காலங்களிலே வைத்த அனுபவங்கள் உண்டு. இந்த காலத்தில் தான் ஏல ஆரம்பிக்கணும், சீல ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வைத்து வைக்கிறார்கள் சிலர். சிலர் அர்த்தங்களை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பி வைக்கிறார்கள். ஆனால் அந்த நாட்களிலே சூழ்நிலை பெயர்கள், அதே போலவே இந்த நாட்களிலே வைக்காத ஒரு பெயரை சுமக்கச் செய்கிறதான உலகம், தாய் தகப்பன் வைக்காத ஒரு பெயரை சுமக்கச் செய்கிற உலகம். நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய குணங்கள், நம்முடைய வியாதிகள், நம்முடைய இயலாமைகள், இவைகளை வைத்து நம்மை பெயரை சொல்லி அழைக்கிற உலகம். ஒரு கணவர் மரித்துவிட்டால் அவரை பார்த்து, அவருடைய மனைவியை பார்த்து கணவர் இல்லாத இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு வியாதிப்பட்டு விட்டால் அந்த வியாதியை சொல்லி இந்த வயிற்றுல ஒரு பிரச்சனையோட ஒரு லேடி இருக்கிறாங்கல்ல. மாத்திரமல்ல, சில வேளைகளிலே படிக்காத பிள்ளைகள் படிக்க சரியா படிப்பு ஏறலைன்னா அந்த மக்கு ஒரு பையன் இருக்கிறான்ல. அது மாத்திரமல்ல, குடும்ப சூழ்நிலை நிமித்தமாய் ஏழ்மை நிலையை அடைந்தால் தரித்திரம் ஒருத்தர் இருக்கிறான்ல. இந்த பெயர்கள் எல்லாம் வலிக்கிற பெயர்கள், வேதனைப்படுத்துகிற பெயர்கள். இந்த பெயர்களை இந்த உலகம் நம்மேலே சாற்ற முயற்சிக்கிறது. ஆனால் கர்த்தரோ இடைப்பட்டு சொல்லுகிறார், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், என்னுடைய நாமத்தை உனக்கு தரித்தேன்.
I am changing your name. இனி இந்த உலகம் வைக்கிற பெயர் உனக்கு அல்ல, நான் உனக்கு ஒரு பெயரை வைக்கிறேன், நீ தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா. பெயரை மாற்றுகிறார். அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டான். இந்த பெனோனி என்கிற பெயர் எங்கேயுமே சொல்லப்படவில்லை, இதோடு முடிந்தது. இந்த பெனோனி எப்படி ராகேல் மரித்து போனாலோ அதோடு அந்த பெனோனி மரித்து போனது. ஆனால் பென்யமீனோ வலதுகரத்தின் மகனாக எப்பொழுதும் நிலைத்து நிற்கிறவனாய் காணப்பட்டான். அல்லேலூயா. பென்யமீன் என்றால் வலதுகரத்தின் மகன், son of the right hand. ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்கும் உதவி செய்கிறவன். ஸ்தோத்திரம். தகப்பனுக்கு தோள் கொடுக்கிறவன், தகப்பனை உயர்த்துகிறவன். ஸ்தோத்திரம். வலது கரத்தின் மகன், உதவி செய்கிறவன், தகப்பனுக்கே உதவி செய்கிறவன். அப்ப நம்முடைய நிலையில் இருந்து கொண்டு நம்மை விட பெரியவர்களுக்கு உதவும்படியாக கர்த்தர் நம்மை மாற்றப் போகிறார். அல்லேலூயா. சில சமயங்களில் அது ஏற்படுகிறதை பார்த்திருக்கிறேன். எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் நம்ம செய்கிற அளவிற்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது. ஸ்தோத்திரம். வாங்குவதை காட்டிலும் கொடுக்கிறது தான் உத்தமம். கொடுக்கிறதுல இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலையும் இல்லை. பென்யமீன் அப்படித்தான் வலதுகரத்தின் மகனாய் இருந்தான். அவனை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்திருந்தார். உபாகம புஸ்தகத்துக்கு வரும் பொழுது 33ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது, ஸ்தோத்திரம், 12ஆம் வசனத்திலே பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன். ஸ்தோத்திரம். பாருங்கள், அங்கே பென்யமீனை குறித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறதை பாருங்கள். கர்த்தருக்கு பிரியமானவன். ஸ்தோத்திரம். அப்ப பென்யமீன் வலது கரத்தின் மகன் என்பவன் தகப்பனுக்கு மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பிரியமானவனாயிருந்தான். அல்லேலூயா. நாம் இன்றைக்கு கர்த்தருக்கு பிரியமானவன், பிரியமானவள் என்கிற பெயரை எடுக்க வேண்டும். இந்த உலகத்துக்கு பிரியமானவர், இந்த நபருக்கு சிநேகிதர், ஸ்தோத்திரம், இவர்களுக்கு ரொம்ப நெருங்கினவர்கள், அவங்க எங்க ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், இதெல்லாம் அல்ல. ஸ்தோத்திரம். நான் கர்த்தருக்கு பிரியமானவனாய் இருக்கிறேனா? கர்த்தருக்கு பிரியமானவன் அவருடைய சித்தத்தை பாபிலோனிலும் செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடிமைத்தன நேரத்திலும் கடினமான நேரத்திலும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறவன் தான் கர்த்தருக்கு பிரியமானவன். ஹல்லேலூயா. மாத்திரமல்ல, இரண்டாவது ஆசீர்வாதத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் சுகமாய் தங்கியிருப்பான். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன், நமக்கு ஆரோக்கியம் தருகிற தேவன், நமக்கு விடுதலைகளை தருகிற தேவன். சுகம் என்று சொல்லுவது நீங்கள் நினைக்கலாம் சரீரத்திலே ஏற்படுகிற ஆரோக்கியம் இல்லை. மனதில் ஒரு ஆரோக்கியம் ஏற்படாவிட்டால் அது சரீரத்தில் பிரதிபலிக்காது. மனதில் ஒரு ஆரோக்கியத்தை ஆண்டவர் தருவாராக. மூன்றாவது காரியம், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி. ஹல்லேலூயா. எந்நாளும் அவர் காப்பாற்றுவாரா? ஒரு நாளும் ஆண்டவர் கைவிட மாட்டார். இன்றைக்கும் கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். நாலாவது காரியம், அவன் எல்லைகளுக்குள்ளே வாசமாயிருப்பார். தேவனுடைய பிரசன்னம் நம்மோடு கூடவே இருக்கும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்ம எங்கெங்க குடியிருந்தாலும் சரிதான், எந்த ஒருவேளை வீடு மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஐயாவுக்கெல்லாம் மாற்றி வந்தார்கள். ஆண்டவர் சொல்ற, அங்கேயே நான் குடியிருக்கிறேன், உன் கூட வர்றேன், நீ எனக்கு பிரியமானதை செய், நான் உன் கூடவே வர்றேன். ஸ்தோத்திரம். ஆண்டவர் வீடு மாத்துறார். அல்லேலூயா. நம்ம கூடவே இருக்கிறாருன்னா பாருங்கள், இந்த பென்யமீனுடைய வாழ்க்கையிலே ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். யோசேப்பு தன்னுடைய மூத்த சகோதரன். இந்த ராகேலுக்கு ரெண்டே பிள்ளைகள், யோசேப்பு, பென்யமீன். இந்த யோசேப்பு எகிப்து தேசத்துக்கு கொண்டு போகப்பட்டு அங்கே அதிபதியாயிருக்கிறார். இந்த பென்யமீன் போகவில்லை தன்னுடைய சகோதரர்களோடு, மற்ற சகோதரர்களோடு. அப்போ இவர்களெல்லாம் போய் சொல்லுகிறார்கள், எங்களுடைய வீட்டிலே ஒரு சகோதரன் இருந்தான், அவன் தொலைந்து போனான். தொலைத்தவர்களே இவர்கள்தான், தொலைந்து போனான். இன்னொருவன் வீட்டில் இருக்கிறான், அவன் என் தகப்பனுக்கு ரொம்ப பிரியமானவன், அவன் வந்துவிட்டால் அவ்வளவுதான், மரித்தே போவார். அப்ப பென்யமீன் தகப்பனோடு அன்பாயிருந்திருக்கிறான். ஸ்தோத்திரம். பாசமான பிள்ளை. தேவனுக்கு நம்ம பாசமான பிள்ளையா இருக்கணும் இன்னைக்கு. அல்லேலூயா. அவரும் நம்ம இல்லாம முடியாதுன்ற அளவுக்கு அவர் நம்மேல் பாசத்தை கொட்ட விரும்புகிறார். ஸ்தோத்திரம். அவரோடு நெருங்க வேண்டும். பாருங்கள், இந்த பென்யமீனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற அடுத்து மாத்திரமல்ல, அதற்கு பிற்பாடு பென்யமீனை அழைத்து வராவிட்டால் நீங்கள் பொய்யர் என்று சொல்லுகிறேன், இல்லை நீங்கள் நிஜஸ்தர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்பு சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் அழைத்து போகும் பொழுது, ஸ்தோத்திரம், யாக்கோபு ஒரு வார்த்தை கேட்கிறார், நீங்கள் ஏன் சொன்னீர்கள் இப்படி ஒரு சகோதரன் இருக்கிறான் என்று ஏன் சொன்னீர்கள்? ஸ்தோத்திரம். ஆனால் சொல்லாவிட்டாலும் யோசேப்புக்கு தெரியும். சில இடங்களிலே நம்மை பற்றி, ஸ்தோத்திரம், சொல்லாமலேயே ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லி இருப்பார். அல்லேலூயா. மாத்திரமல்ல, கூட்டிட்டு போறாங்க. அங்கே வரிசையாக முதல் ஆள் தொடங்கி கடைசி வரைக்கும் பிறந்த வரிசையின்படி அமர வைக்கப்படுகிறார்கள். அமர வைக்கப்பட்டால் பெரியவர்களுக்கு அதிகம் கொடுக்க வேண்டும், சிறு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டும். எப்போதுமே நம்ம ஷேர் பண்றது அப்படிதான். ஆனால் பென்யமீனுக்கோ 5 மடங்கு வைக்கப்பட்டது. அல்லேலூயா. It's a special grace which is showed to Benjamin. பென்யமீனுக்கு 5 மடங்கு. ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவருக்கு பிரியமானவன், சுகமாய் தங்க பண்ணுகிற தேவனாயிருந்தார், காப்பாற்றினார், கூடவே வாசமாயிருந்தார். அப்படி இருந்தால் அவனுக்கு 5 மடங்கு ஆசீர்வாதம். ஸ்தோத்திர. வேதத்தில் எங்கேயுமே இது சொல்லப்படவில்லை. 5 மடங்கு கூடுதலாக இளையவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உடையவராக அல்லது பெற்றுக்கொண்டவராக பென்யமீன் இருந்ததற்கு காரணம் அவருடைய பெயரை தகப்பன் முதலாவது மாற்றினார். அல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய பெயரை மாற்றுவார். நம்ம குடும்ப பெயரை மாற்றுவார். நம்ம குடும்பத்தை ஒருவேளை சொல்லலாம், இந்த குடும்பமா எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி இருப்பாங்க, டல்லா இருப்பாங்க, மனசு கஷ்டத்தை அவங்க முகத்துல தெரியும், பரிதாபமா போவாங்க, இதெல்லாம் இருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய முகத்தை ஆண்டவர் களையாய் மாற்றுவார். அல்லேலூயா. நம்மை மிடுக்காய் நடக்க வைப்பார். பிறருக்கு கொடுக்கிறதற்கு கர்த்தர் கிருபை தருவார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். வாங்குகிறவர்களாய் அல்ல, கொடுக்கிறவர்களாய், வலதுகரத்தின் மகனாக, ஸ்தோத்திரம், உற்சாகப்படுத்துகிறவர்களாக, நாம் பிறருக்கு ஆசீர்வாதமானவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். அல்லேலூயா. அந்த வைராக்கியம் உள்ளுக்குள்ளே எரிந்து கொண்டே இருக்கிறது. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வாங்கக்கூடாதுப்பா, கொடுக்கணும் ஆண்டவரே, இன்னும் கொடுக்கணும் ஆண்டவரே, நிறைய பேரை தாங்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஜீவன் உள்ள நாள் பரியந்தம் எவ்வளவு பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கணுமோ அப்படி இருக்கணும் ஆண்டவரே. அந்த வைராக்கியம் நமக்குள்ள வரணும். ஸ்தோத்திரம். வரும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்மை வலதுகரத்தின் மகனாக மகளாக நம்மை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இந்த உலகம் எங்களுக்கு என்ன பெயர் வைத்தாலும் நீர் எங்களை பென்யமீன் என்று அழைக்கிறீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எவ்வளவோ இடங்களிலே ஆபிராம் ஆபிரகாம் என்று அழைத்தீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எவ்வளவு அற்புதமான தேவன் ஆண்டவரே. சாராயை சாராள் என்று அழைத்தீர். பெயரை மாற்றுகிற தேவன். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்பட்டிருக்கிற அவப்பெயர்கள், வேதனையின் பெயர்கள், ஆண்டவரே இந்த உலகத்தில் மனிதர்கள் வைத்த பெயர்கள், பேதை என்று அழைப்பார்கள், கல்லாதவன் என்று அழைப்பார்கள், பலவிதமாய் அழைப்பார்கள். ஆண்டவரே, அவைகளை மாற்றுகிற தேவன் அல்லவா? இன்றைக்கு எங்கள் பெயரை மாற்றும் ஆண்டவரே, எங்களை உம்முடைய பிள்ளையாய் மாற்றும் ஆண்டவரே, தேவனுடைய பிள்ளை என்று பெயரை மாற்றும் ஆண்டவரே. ஒரு பெரிய அற்புதத்தை என் தேவன் இன்றைக்கு செய்தருளும். உம்முடைய பிள்ளைகள் எவைகளிலே தோல்வி அடைந்திருக்கிறார்களோ அந்த தோல்விகளை மாற்றும். இவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான், ஸ்தோத்திரம், இவன் ஒரு குடிகாரன், இவன் இப்படி செய்வான், இவன் மாறவே மாட்டான், திருந்தவே மாட்டான் என்ற வார்த்தை எல்லாம் மாறட்டும். இன்றைக்கு குடும்பங்கள் ரட்சிக்கப்படட்டும். மனவேதனையோடு காணப்படுகிறவருடைய வேதனைகளை மாற்றும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கட் பண்ணி.